அதே மாதிரி வசியம் பண்ணுறது. வசியம் பண்ணுறது எப்படின்னா, ஒரு வீட்டில் புருஷனும் பொண்டாட்டி சந்தோஷமாக இருப்பாங்க, குழந்தை குட்டியோடு ஹாப்பியாக இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லி தெரிந்தா அவங்களுக்கு சண்டை வச்சு, தெரிந்தா சண்டை வச்சு சில பூஜைகள் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் சில மந்திரங்கள் பண்ணி இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க சந்தோஷமாக இருக்காங்க, இவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது. ஆனால் இந்த மந்திரங்கள் பண்ணுறவங்களுக்கு ஒரு பைசா ஆதாயமும் கிடையாது, ஆதாயம் இல்லை. இவங்ககிட்ட வாங்கிட்டு காசு வாங்கி அவங்க வேலை பார்க்கறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், வயித்தெரிச்சல். அந்த வயித்தெரிச்சலுக்காக பண்ணுறது அவங்கள ஒரு குடும்பம் ரொம்ப பாதிக்கும். ரொம்ப பாதித்து ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகி மனசாந்தி இல்லாமல் ஆகிடுவாங்க. அவர் பொண்டாட்டி புருஷன் நல்லா இருக்கிறவங்க திடீர்னு பிரிஞ்சுட்டு வருஷக்கணக்காக பிரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த புருஷனை கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி காத்துட்டு இருக்கும், இந்த பொண்டாட்டியே வரணும் அப்படின்னு சொல்லி புருஷனை காத்துட்டு இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களும் இவங்களும், ஏ உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோடா, அவரே வரணும் ஆனால் அவங்க சொல்லுவாங்க. இவங்கன்னா உங்கள் புருஷன் அவ்வளோ பெரிய ஆள், நீ புருஷன் அவரே வருவார் நீரும் ஆனால் இவங்களுக்கு சொல்கிறது. ஆனால் அவங்களுக்கு சரி பண்ணணும், ஆனால் அவங்களுக்கு இருக்காது, இவங்களுக்கு இருக்காது. இடையில சில பேர் கோத்து விடுவாங்க. கோத்து விடுறது இந்த மாதிரி மந்திரங்கள் பண்ணுறாலும் இருக்காங்க. அந்த மாதிரி மந்திரங்கள் இருந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறவங்கக்கிட்ட நானும் சில பூஜைகள் பண்ணி அவங்களுக்கு அவங்க இதில் யார் வந்தாலும் சரி, புருஷன் வந்தாலும் சரி, பொண்டாட்டி வந்தாலும் சரி, இல்லை அவங்க சொந்தக்காரங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மருமகளும் நம்ம மகனும் சேர்ந்துருக்கணும், நம்ம மாப்பிள்ளை நம்ம பொண்ணு சேர்ந்துருக்கணும்னு யாருன்னா வந்தால் அவங்களுக்கு சில பரிகாரம் பண்ணிவிட்டு அவங்க சேர்ற மாதிரி நான் சில பூஜை பண்ணி கொடுப்பேன். அது பூஜை பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க சேருவாங்க. இது அதே மாதிரி இன்னொன்று, இது என்னது, வசீகரணான்னு சொல்லுவாங்க. வசீகரணம்.